கும்மிடிப்பூண்டியில் பரபரப்பு. அரசு நில அகற்ற வந்த அதிகாரிகளை விவசாயிகள் சிறைப்பிடிப்பு.
அவங்கள போய் கேளுங்க, அவங்கள போய் பேசுங்க, ஆரோக்கியம் போய் பேசுங்க.
Tiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே பெரிய ஓபலாபுரம் கிராமத்தில் அரசு நில ஆக்கிரமிப்பு அகற்ற சென்ற அதிகாரிகள் JCB இயந்திரத்துடன் விவசாயிகளால் சிறைபிடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சுமார் 65 ஏக்கர் கொண்ட ஏரி நீர்பிடிப்பு பகுதிகளை அகற்ற முயன்ற போது 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாரபட்சமின்றி அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதில் பெட்ரோல் கேனுடன் ஒருவர் வந்ததும் சிலர் JCB முன் பாய்ந்ததும் நிலைமை பதற்றமானது. போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தினர். 3 மாத நெல் பயிர் அழிக்கப்பட்டதாகவும் தொழிற்சாலை நில ஆக்கிரமிப்பில் நடவடிக்கை எடுக்காமல் PWD அதிகாரி லஞ்சம் பெற்றதாகவும் விவசாயிகள் கடும் குற்றச்சாட்டு முன்வைத்து மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். செய்தியாளர் மகேஷ்குமார்.
அதை வந்து கேக்குறாங்க, அதுக்கு உரிமை இல்ல.
நீங்க 2024 புகார் கொடுத்துறீங்களா?
பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. சம்பத்து நபர் மேல நான் கொடுத்தேன். 1.5 ஏக்கர் புறம்போக்கு பயிர் வச்சுக்கிறாரு. ஆமா, இது வரைக்கும் அவர் ஆக்ஷன் எடுக்கல. இதே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பொதுப்பணித்துறை எடுக்கல.
நிர்வாக பிரச்சனை
ஓட்டுற பேசுறாங்க. நீ சொல்லுண்ணா, நாங்கள வேணான்றான். நீ என்ன சொல்லணும்?
25 குத்து வச்சிருக்கேன், 24
ஏன்னா உன் கருத்து சொல்லு.
பெட்டிஷன் போட்டோம்னா அவர் வந்து நான் வந்து நிருபர் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகத்தில் இருக்கிற அதிகாரிகளை எல்லாரும் மிரட்டுறதே அவரோட தோணியா போச்சு, புரியுதுங்களா? அதனால வந்து எந்த ஒரு அதிகாரியும் அவர் மேல வந்து ஆக்ஷன் எடுக்க பயப்படுறாங்க. இதே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், பஞ்சு சம்பத்தா எம்மா பிரச்சனையா இருக்குது. லாஸ்ட் டைம் RTO ஆஃபீஸுக்கு போறேன், ஒரு பிரச்சனை RTO ஆஃபீஸில் இவங்க தான் கம்ப்ளைண்ட் தாரர் கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒன்றும் கிடையாது சார், 1008 பிரச்சனை. ஆனால் ஒன்று கூட வந்து நியாயமான பிரச்சனையே கிடையாது அவர் கொடுக்குற கம்ப்ளைண்ட். ஆனால் அவர் வந்து நியாயமாக கிடையாது. அவர் வந்து புறம்போக்கு தான் பயிர் வச்சுன்னுக்கிறாரு. இந்த புறம்போக்க பயிர் வச்சு RTO தாசில்தாரோ வர்றாங்க, வந்து ஸ்பாட்டில் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இது வரையும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுத்தது கிடையாது. எல்லா மனுக்களோட ஆதாரங்களும் என் கையில் இருக்குது.
கை கால் முடமானம் பயிர் வைக்கிறத வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க.
இது ஒரு நியாயமா சொல்றீங்களா? நீங்க டிஎஸ்பி தானே? பாருங்க, உண்மைதானே? இது யாரு? இது யாரு? இவரு ஆக்கிரமிப்பு பண்றாரு.
மொத்தமா ஒன்று சார். ஒரு அளவு ஊதிக்க விட்டு போங்க. என்ன சார் போயிட்டு
டேப்லெட் ஓபன் பண்ணு.
பெட்ரோல் வண்டிக்கு வாங்கி வச்சுக்கிறாரு. இதெல்லாம் காட்டலாம் பாவம். இல்லை போலீஸ்.
டைம் ஆகுதுப்பா, வாங்கப்பா.
வணக்கம், என்னோட பேர் வெங்கடேஷ். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் பெரிய ஓபலாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பெரிய ஓபலாபுரம் கிராமத்தில் பெரிய ஓபலாபுரம் ஏரி சர்வே எண் 56இல் 65 ஏக்கர் இருக்குது. அதில் ஒரு ஏக்கருக்கு உட்பட்ட இடத்துல மட்டும் வாழ்வாதாரம் இல்லாதவங்க பயிர் வைக்கிறதுக்கு அந்த அரசு புறம்போக்கு இடத்துல ஒரு 25-30 சென்ட் மட்டும் வந்து ஆக்குபை பண்ணி பயிர் வச்சிட்ருக்காங்க. இந்த இடத்த பிடபிள்யூ பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அதிகாரிகள் வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் உடனடியாக வந்து JCB வச்சு ஆக்குபை பண்ணி அந்த இடத்த வந்து நாஸ்தி பண்ணுறாங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஏதாவது அதை கையில் காசு இல்லாத தாலி கிளி அடமானம் வச்சு பயிரை வந்து இப்போ தான் வளர்ந்துருக்கு. இந்த டைமில் அறுவடை பண்ணுற ஒரு சீசனில் வந்து இந்த மாதிரியான ஒரு அராஜக போக்கை தவிர்த்திருக்கலாம் அதிகாரிங்க நினச்சிருந்தா. இன்னும் ஒரு மாதத்தில் அது வந்து அறுவடை பண்ணிட்டு போகுது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த இடத்த வந்து நாங்கள் ஒப்படைச்சிட போகிறோம். எடுத்து வணக்கம், என்னோடய பேர் வெங்கடேஷ். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் பெரிய ஓபலாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பெரிய ஓபலாபுரம் கிராமத்தில் பெரிய ஓபலாபுரம் ஏரி சர்வே எண் 56இல் 65 ஏக்கர் இருக்குது. அதில் ஒரு ஏக்கருக்கு உட்பட்ட இடத்துல மட்டும் வாழ்வாதாரம் இல்லாதவங்க பயிர் வைக்கிறதுக்கு அந்த அரசு புறம்போக்கு இடத்துல ஒரு 25-30 சென்ட் மட்டும் வந்து ஆக்குபை பண்ணி பயிர் வச்சிட்ருக்காங்க. இந்த இடத்த பிடபிள்யூ பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அதிகாரிகள் வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் உடனடியாக வந்து JCB வச்சு ஆக்குபை பண்ணி அந்த இடத்த வந்து நாஸ்தி பண்ணுறாங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஏதாவது அதை கையில் காசு இல்லாத தாலி கிளி அடமானம் வச்சு பயிரை வந்து இப்போ தான் வளர்ந்துருக்கு. இந்த டைமில் அறுவடை பண்ணுற ஒரு சீசனில் வந்து இந்த மாதிரியான ஒரு அராஜக போக்கை தவிர்த்திருக்கலாம் அதிகாரிங்க நினச்சிருந்தா. இன்னும் ஒரு மாதத்தில் அது வந்து அறுவடை பண்ணிட்டு போகுது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த இடத்த வந்து நாங்கள் ஒப்படைச்சிட போகிறோம். எடுத்துக்க போகிறதில்ல, அது ஒரு 25 சென்ட்டு. ஆனால் இதே சர்வே எண்ணுக்கு உட்பட்ட இடத்துல வந்து நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தும் சில பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து ஆக்குபை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த நீதிமன்ற உத்தரவு கிடைச்ச பிறகும் கூட ஆக்குபை அந்த கம்பெனிங்கள்லாம் வச்சிருக்கிற இடத்த வந்து இதுவரையும் எந்த ஒரு செயல்பாடும் வந்து பொதுப்பணித்துறை மூலமாக செய்யவும் இல்லை. ஆனால் அங்கேயும் என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்தில் ஒன்றும் இல்லாதவங்க வீடு கட்டியிருந்தாங்க பாரு, அவங்க வீட்டை மட்டும் இடிச்சிட்டு நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லிட்டு இடிச்சிட்டு விட்டாங்க. இதுக்காக வந்து எந்த ஒரு இதுவும் எடுக்கலை. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் டைம் கொடுத்தோன்னா நாங்கள் அறுவடை பண்ணி முடிச்சிட போகிறோம். இதை வந்து அதிகாரிகள் நினச்சிருந்தேன்னா செஞ்சுருக்கலாம். நல்லா ஒரு எங்களுக்கு ஒரு அரசாங்கமும் இதில் வந்து ஏதாவது தலையீடு செஞ்சு கொஞ்சம் கால அவகாசம் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு என்னோடய அபிப்பிராயம்.
இப்போ நீதிமன்ற உத்தரவுன்றீங்களே, எந்த கம்பெனியில் பொதுப்பணிக்கு சொந்தமான இடமா? எப்போ எந்த வருஷம் வந்து இருண்ணா கேட்குறேன் இருண்ணா, எந்த இடம் பொதுப்பணி சொந்தமான இடமா?
பொதுப்பணித்துறை சொந்தமான இடம் PWD 2000
எந்த வருஷம் ஆர்டர் போட்டாங்க? அதை அதிகாரிங்க அந்த ஆர்டரை வந்து நிறைவேற்றினாங்களா இல்லையா?
நீதிமன்ற உத்தரவுப்படி 2022ன்னு நினைக்கிறேன். 2022 நீதிமன்ற உத்தரவுப்படி வந்தாங்க. ஆனால் பெரிய நிறுவனங்கள் மேலே எந்த ஒரு இது MTC group of company, MTC group of company, அந்த கம்பெனி மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை இந்த பொதுப்பணித்துறை.
நிறுவனங்கள்னா என்ன அது? company பேர் சொல்லுங்கள்.
பக்கத்தில் வாழ்வாதாரத்துக்கு இல்லாத அந்த குடிசை வீடு இருந்தாங்க பாரு, அவங்கள மட்டும் 4 வீடை இடிச்சுட்டு விட்டாங்க. அந்த மாதிரியான ஒருதலை பட்சமாக இவங்க வந்துட்டு செயல்படுறாங்க. இன்னைக்கு விவசாயம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இதில் என்னங்க பெரிய பெரிய பில்டிங்கோ போக்கு எது இருந்தால் கமர்ஷியல் பில்டிங் கட்டியிருந்தேன்னா பரவாயில்ல, ஆக்குபை பண்ணிக்கலாம். இன்றைக்கி விவசாயம் பண்ண நாளைக்கு அறுவடை பண்ணிட்டு விட்டு போக போகிற இடத்த போயிட்டு இவங்க இவ்வளோ வன்மமாக வச்சு பண்ணுறாங்க. இது ஏதோ ஒருதலை பட்சமாக செய்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது.
இப்போ இந்த நிலத்துல வந்து என்ன இருக்குது?
நெல் பயிர் நட்டுருக்குறோம், 3 மாதம் ஆகுது. இன்னும் ஒரு 2 மாதத்தில் வந்து அறுவடை வந்துட போகுது. அறுவடை முடிஞ்சோடனே நாங்கள் இடத்த வந்து விட்டுடுறோம். இது சர்வே கூட பண்ணியிருக்காங்க சார். சர்வேவே பண்ணி சர்வே செக்ஷன்லேயும் ஒரு முறைக்கு 2 முறை சர்வே பண்ணியிருக்காங்க. இது இல்லை அதுன்னு ஒரு 2 முறை கல்லை மாற்றி மாற்றி நட்டுருக்காங்க. எங்களுக்கு அது மேலே எங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. அதுக்காக நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இன்னொரு முறை சர்வே கூட செஞ்சுட்டு சர்வே பண்ணிவிட்டு முறையாக நீங்கள் வந்து அளந்து கல்லை போடுங்க, நாங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோன்றதும் சொல்கிறோம். ஆனால் அதிகாரிகள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் திரும்பவும் அந்த வயலை வந்து உழுது JCB 2 JCB எடுத்து வந்து நாஸ்தி பண்ணிட்டாங்க பாருங்கள்.
உங்கள் பேர் எந்த ஏரியா?
என்னோடய பேர் வெங்கடேஷ், பெரியவாபுலாரம் கிராமம்.
ஓகே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.